ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மாத்திரையே இல்லாமல் எதை சாப்பிட்டா சுகரை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு உணவு தான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அடிஷ்னல் தான், இது வந்து கருப்பட்டி தான். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து வேண்டாம். இது வந்து உங்களுக்கு வந்து அடை. இதில் பார்க்குறதுக்கு ராகி அடை அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, இது ராகி கிடையாது. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இது வந்து நம்ம வந்து வெந்தயக்கீரைங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து ஒரு கட்டு அளவுக்கு வந்து எடுத்திருக்கோம். கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸ்களாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம என்ன இவ்வளோ பெரிய தேங்காய் போட போகிறீங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க. கிடையாதுங்க, தேங்காய் இல்லைங்க. இதில் உள்ள தண்ணியை மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். தேங்காய் ரொம்ப குறைவான அளவில் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த தண்ணி வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா வேண்டாம். நான் அன்றைக்கி தேங்காய் தண்ணியில் தான் வந்துட்டு அந்த அடையை வந்து பிசைய போகிறேன். இப்போ நாம் அந்த தண்ணியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நல்லா நெத்து தேங்காவாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த தேங்காயில் வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து கீறி கொஞ்சம் பீஸ் மட்டும் வந்து எடுக்க போகிறோம். நிறையா வந்து எடுக்கலை, ஏன்னா நம்மளுக்கு வந்து தேங்காய் நிறைய தேவைப்படாது. இந்த தேங்காய் தண்ணியில் நிறையா வந்துட்டு நம்மளுக்கு வந்து உடச்சனால நிறையா தூசிகள்லாம் வந்து விழுந்துருச்சு. அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விடுங்க. இந்த மாதிரி தேங்காய் தண்ணியில் செய்யும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக வந்து இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாவுலேயே வந்து நம்மளுக்கு வந்து காரம் இருக்கும், அதனால நம்ம வந்து கொஞ்சமாகவே வந்து சேர்த்துக்கலாம், நிறையா வந்து சேர்த்துக்க வேண்டாம். இப்போ நம்ம நறுக்கிய வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, இதையும் வந்து நல்லா வந்து அலசிடுங்க. ஏன்னா கீரையில் வந்துட்டு நிறையா மண் வந்து இருக்கும். அதனால் இந்த கீரையை வந்து நல்லா வந்து அலசிட்டு அப்புறமேட்டு வந்து போட்டுக்குங்க. இந்த கீரை வந்து ஈஸி தாங்க, நம்மளே வந்து வீட்டிலேயே வந்துட்டு நம்ம போட்டு வைக்கலாம். நீங்கள் வந்து வெந்தயத்தை அப்படியே வந்துட்டு நீங்கள் கசக்கி மண்ணில் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக அந்த கீரை வந்து வளர்ந்துடும். இந்த கீரைக்கு வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்துட்டு பக்குவம்லாம் வந்து தேவைப்படாது. அதனால் இந்த கீரை முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே வந்துட்டு நீங்களே வந்து விளைய வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கடைகளில் வாங்கி வந்து சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ கீரையை வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து மாவு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். மாவு வந்து நான் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சத்து மாவு அப்படின்னே நம்ம வந்து ஒன்று வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த மாவு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அந்த மாவு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் யூஸ் பண்ண மாவு சத்து மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்க்க போகிறோம். அதே ப அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பலாப்பழ மாவு இருக்கு இல்லையா, அதுவுமே நாம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கீறிட்டு சின்ன சின்னதாக நம்மளுக்கு கட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து, ஏன்னா தேங்காய் வந்து திருவி போடாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணியே போடுங்க. திருவி போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இப்படி கடித்து சாப்பிடும்போது தேங்காயோட டேஸ்ட் வந்து இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து போடுறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து நறுக்கி வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாவை வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சுலபமாக இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து வெந்துடும் உங்களுக்கு. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து மாவை தான் வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாவுக்கு இதில் வந்து நாம் வந்து சத்து மாவு வந்து ஒரு நாலு கரண்டி அளவுக்கு வந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி பலாப்பழ மாவு வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு வந்து எடுத்திருக்கோம். அது மட்டும் தானே கேட்டிங்கன்னா இல்லைங்க, இதான் வந்து அந்த சத்து மாவு. இந்த சத்து மாவுலேயே பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகம் எல்லாமே வந்து போட்டிருக்கனால இதில் வந்து நான் மிளகு ஜீரகம் எதுவுமே வந்து ஆட் பண்ண கிடையாதுங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பலாப்பழ மாவு. இந்த பலாப்பழ மாவு போடும்போது அது வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு சுகர்லாம் வந்து இருக்காதுங்க. அது வந்து ட்ரையாக தான் இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்கினீங்கனாவே அவங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப ரொம்ப ட்ரையாக தான் வந்து நம்மளுக்கு வந்து இனிப்பே இல்லாமல் தான் வந்து இருக்கும். சாரி, ட்ரையாக இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வந்து போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கலக்கி விட்டு நீங்கள் வந்து இப்படியே தோசையாக கூட வந்து ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடையாக வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் வந்து போட்டேன். போட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து நாம் வந்துட்டு மாவு சத்து மாவு போட்டோம் இல்லையா, இப்போ எட்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணலாம். மாவு நீங்கள் வந்து அடைக்கு பிசையும் போது ரொம்ப பக்குவமாக வந்து பிசையணுங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா மாவு அந்த ரொட்டி வந்து சாஃப்டாக வந்து இருக்காது. அதுக்காக நல்லா பக்குவமாக பிசைஞ்சிங்கன்னா தான் ரொட்டியும் சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் வந்து வேகும். ஏன்னா சில பேர் வந்துட்டு இந்த பல்லுலாம் இல்லாத நம்ம பாட்டிகளாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் க ரொம்ப கெட்டியாக வந்து சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களால சாப்பிடவே முடியாது. மாவு வந்து கொஞ்சமாவது தண்ணியாக இருந்தால் தான் மாவு சாப்பிட்ற ரொட்டி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து இருக்கணும். நம்மளுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆச்சுங்க. இதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கை உங்கள் கையளவில் ஒரு உருண்டை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாம் உருண்டைகள் எல்லாம் பிடிச்சாச்சுங்க. பிடிச்சதுக்கப்புறம் கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து ஆட் பண்ணிடலாங்க. எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு அந்த ரொட்டி அதிலேயே வச்சு நாம் வந்து தட்ட ஆரம்பிச்சிடலாம். கையிலலாம் நீங்கள் வந்து தட்டி போட முடியாது, இந்த மாதிரி நீங்கள் கடாயிலே தான் தட்ட முடியும். இப்போ நாம் நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணணும். இதில் முக்கியமாகவே வந்துட்டு நல்லா வேக வைக்கணும். அதாங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடை வந்து நல்லா வே வெந்தாதான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி மாவு வந்து கொஞ்சம் போல் தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வடை வந்து சாஃப்டாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து பிய்யாமல் வந்து வரும். அதுக்காக தான் வந்து முக்கியமாக இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது. மேலேயும் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து போட்டுக்குங்க. போட்டதுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து பிய்யவே செய்யாதுங்க. நம்ம சூப்பராக வந்து திருப்பி விட்டாச்சு. திருப்பி விட்டதுக்கப்புறம் இது பத்து நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சுட்டு நாம் வந்து எடுத்தோம்னா சூப்பராக அடை வந்து ரெடி ஆயிருங்க. மேலே அந்த நீங்கள் வந்து இன்னொன்று வந்து இந்த வெந்தயக்கீரை போட்டனால கசப்பு இருக்கும் அப்படின்னு வந்து யோசிக்கவே வேணாங்க. கசப்பு கொஞ்சம் கூட வந்து தெரியவே செய்யாது. வெந்தயக்கீரை சாப்பிட்டது மாதிரியே இருக்காது, அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு அந்த கீரையை வந்து சாப்பிடும்போது அந்த கீரையோட டேஸ்ட் நம்மளுக்கு வந்து இருக்கவே இருக்காது. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கூட பிய்யாமல் அப்படியே வந்து எடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய், அது கூட பார்த்தீங்கன்னா கருப்பட்டி வச்சு தான் வந்து சாப்பிட்றேன். இது வந்து நீங்கள் கருப்பட்டிலாம் தேவையே இல்லைங்க. சுகர் பேஷண்டாக இருந்தீங்கன்னா அப்படியே வந்து சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாதவங்க இனிப்பு வச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த மாதிரி கருப்பட்டி, வெல்லம் இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாங்க. உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். ஓகே பாய், இன்னொரு வீடியோலாம் பார்க்கலாம்.